ஏரியா உண்டு என்ன, பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. இது வந்து லோரன்ஸ், சென்ட் லோரன்ஸ் ஸ்ட்ரீட். இந்த இது இருக்குது. இது சென்ட்
செல்லோ அந்த அப்படியே வந்து இவ்வளவு சென்ட் லாரன்ஸ் ரோட். இந்த பில்டிங் தான் லாஸ்ட் சென்ட்.
லாஸ்ட் சென்ட் லாரன்ஸில். இதுக்கு இங்கால 33rd.
அது 30.
அங்கால போனால் கோல் ரோட் வருது. அங்கால மெரைன் டிரைவ்.
மரைன் டிரைவ் அங்கால.
மரைன் டிரைவ். அதுக்கு அங்கால பீச் தெரியுது பாருங்க. நல்ல வடிவாக இருக்குன்னு, நல்ல வடிவாக இருக்குது. இதுதான் இங்கே உள்ள கொழும்பில் உள்ள பியூட்டி தான். கொழும்பில் ஸ்ரீலங்கா எல்லா இடமும்.
ஓ, நல்ல beauty.
So beautiful, natural beautiful. இல்லை?
நல்ல வெரி வெரி.
அது ஹைவேஸும் இப்போ எல்லாம் நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸில் போட்டு வச்சிருக்கணும்.
அது அந்த இது வேலையோட.
ஏ பெரிய கூட நான் நேற்று போய் அந்த இவரோட போய் பார்த்தேன். ஏர்போர்ட்டுக்கு இப்போ ஹார்பருக்கு மேலே போடணும், போர்ட்டுக்கு மேலே போடுறது.
ஓ, இங்கே ஒன்று விட போகிறாங்க.
அது இப்போ திறக்க போயிடுமாம் அடுத்த வருஷம். அடுத்த வருஷம் அதில் இருந்து இப்போ பெட்டாயில இருந்து நேரே ஏர்போர்ட்டுக்கு போகலாம்.
போகலாம்.
பெட்டாயில.
போர்ட் சிட்டிக்கு மட்டுமே இருந்தாங்க என்ன?
ஓ, போர்ட் சிட்டி மட்டும். இப்போ அங்கால வந்து முடியுது. இப்போ அதில் ஒரு 5 கிலோமீட்டர் மிஸ்ஸிங்லே லிங்கை வந்து போர்ட் சிட்டியில் கொண்டு ஒரு எக்ஸிட் போட போயிடும். ரெண்டு எக்ஸிட் போட்டு அஞ்சு அஞ்சு கேட் போட போயிடும்.
ஃபண்ட் பண்ணா?
ஃபண்ட் பண்ணுறது வந்து இவையெல்லாம் சைனீஸ் ஃபண்ட் பண்ணுறாங்க.
சைனீஸ்.
சைனீஸ் ஃபண்ட் பண்ணுறாங்க. டிசைன் வந்து இவேண்ட ஆர்டிஏ டிசைன்.
ஆர்டிஏ.
ஆர்டி தான் டிசைன் பண்ணதான். மற்றது கன்ஸ்ட்ரக்ஷனும் வந்து லோக்கல் கண்ட்ராக்டர்ஸ். நேற்று போய்
டிசைன் பண்ண.
அதான் எனக்கும் ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. ஆர்டிஏ எல்லாம் ஒரு ஒரு லெவலுக்கு ஒரே மாதிரி தானே. நீ இப்போ ஒரு ஒரு ஹைவே போட்டுட்டா பிறகு சேம் கட் அண்ட் பேஸ்ட் மாதிரி தான், கூடுதலாக இல்லை, cut and paste.
Foundation தான் அது கொஞ்சம்.
Yeah, foundation and head stock. அந்த பிரிட்ஜ், ப்ரீகாஸ்ட் பிரிட்ஜ், ப்ரீகாஸ்ட் பீம்ஸ் அது இருக்குது தானே. அது பாக்ஸ் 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 இது அது ப்ரீகாஸ்ட் ஜாடிங்கே இருக்கும் ஆல்ரெடி.
ஆல்ரெடி இருக்குது தானே, அப்போவே இருக்குது தானே.
அப்போவே இருக்குது. அப்போ வேறு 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 இதுக்கு போட்டது.
நான் இந்த
நான் இப்போ மிஸ்டர் ராமகிருஷ்ணன், பொறியியலாளர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் இலங்கை பாடல் பாடப்பெற்ற திருத்தலம் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் தலைவராக இருக்கிறார். பெருந்தலைவராக, செயலாளராக நாங்கள் பார்த்துருக்கிறோம். சிட்னிக்கு வந்திருந்தவர். சிட்னிக்கு வந்து சிட்னி முருகன் ஆலயத்தில் ஒரு ஆசி உரையும் வழங்கியிருந்தவர். அந்த வகையில் அவர் ஒரு பொறியியலாளர், வெரி சீனியர் என்ஜினியர். அதான் நாங்கள் இந்த ரோட்ஸை, இங்கே உள்ள ரோட் சிஸ்டத்தை பற்றி கதைச்சு நிற்கிறோம். உண்மையிலே என்ன இது வெரி நல்ல வடிவாக இருக்குது எல்லா ஹைவேஸும் என்ன?
இல்லை, இப்போ எங்களுடைய ஸ்ரீலங்கா வெரி வெல் அட்வான்ஸ். எல்லா வகையிலையும் நல்ல அட்வான்ஸாக இருக்கு. Roads network is very very good. இப்போ உங்கள சிட்டியில் உள்ள ரோட் நெட்ஒர்க்கை பார்த்துருப்பீங்க. Overhead bridges, everything is fine. They are going to have a overhead bridge up to Port City also.
Port City, A.
Is very good and
Very good. நான் அதில் ஒரு இது ஒன்று போட்டிருந்தேன். நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? நேற்று நான் போட்டேன். நான் போர்ட் சிட்டிக்கு மேலால், போர்ட் சிட்டி எல்லா ஹார்பருக்கும் மேலால் ஒரு ஃப்ளை ஓவர் மாதிரி போட்டு, முந்தி இப்போ முடிஞ்ச இடம் அங்கால முதல் முடிஞ்ச இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 5.5 கிலோமீட்டர்ஸுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு வந்து பெட்டா இங்கால போர்ட் சிட்டி பார்லிமெண்ட் இருக்குது.
இப்போ பார்லிமெண்ட், பழைய பார்லிமெண்ட்
பார்லிமெண்ட் இல்லை, பழைய பார்லிமெண்ட். பழைய பார்லிமெண்ட் கிட்ட மட்டும் வரப்போது. அதில் இருந்தாலும் ஏர்போர்ட்டுக்கு நேராக போய் சேரலாம்.
அதான் இப்போ பிரசிடென்ட் ஹவுஸ் மாதிரி தானே?
யா, பிரசிடெண்ட் செக்ரட்டரி அந்த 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 இதிலிருந்து ஏர்போர்ட்டுக்கு நீ ஃபுல் ஸ்ட்ரெச்சுக்கு போகலாம்.
பிரசிடென்ட் ஹவுஸ், பிரசிடென்ட் ஆஃபீஸ் செக்ரட்டரி ஃபுல் நேரே போகலாம். இல்லை,
ஏர்போர்ட்டில் இறங்கி நேராக இங்கே வந்து சேரக்கூடிய மாதிரி வச்சுக்கிறாங்க.
ஏன்னா இப்போ ஒரு சின்ன டிராஃபிக் கண்டிஷன் வாரது அந்த பேலியகொடை பக்கத்துல இருந்து. இப்போ ஈவன் இந்த ஓஹெட் இருந்தாலும் இப்போ இங்கே போட்டோடனே it is very easy.
ஆ,
பெட்டாலேருந்து we can go anywhere.
போடக்கூடியதாக இருக்கும். உண்மையிலேயே நல்லா இருக்குது. இப்போ இதில் இருந்து பார்க்கல. இப்போ எந்த இடத்தை மற்ற இங்கே என்ன உண்டு, நான் இப்போ கொஞ்சம் பீஸா எல்லா இடத்தையும் தெரியக்கூடியதாக இருக்கு. என்ன எந்தவித இராணுவ போலீஸ் கடிபிடிகள் இல்லாமல்
ஓ, ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒன்றுமில்லை.
மற்ற டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் ஓகே, ஊபர்கள் அது எல்லாம் இருக்குது. என்னை பொறுத்தவரை இப்போ ஒரு 10 இயர்ஸுக்குள்ள பல இது நீங்கள் பார்த்து இப்போ வெரி வாஸ்ட் சேஞ்சஸ்னா இந்த போர்ட் சிட்டி உண்டு.
ஓ, பல சேஞ்சஸ் வந்து வாஸ்ட் சேஞ்சஸ், மேசிவ்.
போர்ட் சிட்டிக்கு முன்னால் உள்ள பெரிய டவர் பில்டிங்
ம்.
வெரி நைஸ்.
உண்மையிலே நாங்கள் இப்போ இங்கே சவுத் ஈஸ்ட் ஏசியன் கண்ட்ரீஸில் பார்க்கக்குள்ள நான் போன இடங்கள் வியட்நாம், கம்போடியா, மற்றது இங்கால மலேசியா, தாய்லாண்ட், சிங்கப்பூர், இதில் எல்லாத்தோடையும் கம்பேர் பண்ணக்குள்ள ஸ்ரீலங்கா இஸ் எங்கனையோ போய் கொண்டிருக்குது.
ஆ, எல்லாருக்கும் போயிருக்கேன்.
நல்ல ஒரு வடிவாக இருக்குது, அழகாக இருக்குது.
அழகா
மக்களும் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான பீப்புள்.
பீப்புள்
சிங்களீஸை பொறுத்தவரையில் அவையிலும் அப்படித்தான். என்ன பர்சனலாக எல்லா எல்லாரும்
இல்லை, எல்லாரும் இப்போ ஒரு ஃப்ரெண்ட்லி டைப். இப்போ நீங்கள் ஜெப்னா போயில ஜெப்னாலும் வாஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட் ஏறா அங்கே யாழ்ப்பாணத்துலையும் இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வருது. I think the present government also take every steps to இந்த டூரிஸ்ட்டை அட்ராக்ட் பண்ணக்கூடிய மாதிரி டூரிசத்தை டெவலப் பண்ணுற அப்படி இப்படி எல்லாம் they are doing that very very good
நிறைய வேலையில் நடந்து கொண்டிருக்கு. நிறைய இப்போ பாருங்கள், இப்போ இதுலேருந்து பார்க்கவே தெரியுது எவ்வளோ வந்து அழகான ஒரு சிட்டி. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வெள்ளவத்தை.
view.
வெள்ளவத்தை இதே மாதிரி தான் நான் போன இடம் எல்லாம் கணக்கை பதிவு செய்த நான். எல்லா இடமும் ஒரு அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இப்போ ரோட்ஸ் வந்து இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது. அது நேர சாப்பாடுகள் நல்ல சாப்பாடு. கூடுதலாக வந்து இப்போ பல மக்கள், தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்திருக்கிற உலகளாவிய ரீதியில் மீண்டும் இங்கே வர்றதுக்கு முயற்சிக்க வேணுமென்று தான் நான் சொல்லுவேன். அல்லது இந்த பிள்ளைகளையாவது கொண்டு வந்து.
இல்லை, உண்மையிலே வரத்தான் வேணும், வந்து டெவலப் பண்ண வைக்க. இப்போ சில நான் இதில் பொலிட்டிக்கல் இன்வால்வ்மெண்ட் நான் சொல்ல விரும்ப இல்லை. ஆனால் சம் டயஸ்போராக்கள் இங்கால ஸ்பெண்ட் பண்ணின்னு for money lot of political இஷ்யூஸ்லேயும் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணினேன். அவையெல்லாம் அந்த மணியை டைவர்ட் பண்ணி இங்கே இப்போ ஒரு ஃபேக்ட்ரிஸை கொடுத்து யூத்ஸுக்கு எம்ப்ளாய்மெண்ட்டை கொடுத்து அப்படி they can do some development.
Yes yes
இப்போ லாஸ்ட் டைம் இந்த எலெக்ஷன் டைமில் லாட் ஆஃப் Foreign money, the diaspora's money is spent here.
Yeah.
That is their private business. Anyway, we want அந்த மணி எல்லாம் எங்களோட டயஸ்போரா பீப்புள் எல்லாம் இங்கே ஸ்பெண்ட் பண்ணி ஈவன் அவன் இங்கே வரலாம். No days
நிச்சயமா. இப்போ இங்கே வந்து இப்போ டுவல் சிட்டிசன்ஷிப் கூட எடுக்கக்கூடியதாக வழிவகைகள் இருக்குது.
இருக்கு.
அதை வந்து எடுத்து அப்புறம் இங்கே வந்து இப்போ ஈவன் ரிட்டையர்மெண்ட்டில் கூட வந்து தங்கி இருந்து அவைகளோட மிஸ் பண்ண அந்த லைஃப் ஸ்டைலை, ரைட், அங்கே இப்போ எந்த நாட்டில் போய் புலம்பெயர் நாடுகள் எங்கே இருந்தாலும் பெரிய ஒரு இழப்பு. அவைகள் காசை சேமிச்சிருக்கலாம், ஆனால் உண்மையான நிறைவான வாழ்க்கை வாழ்ந்ததாண்டா இல்லைன்னு தான் சொல்லணும். அதில் ஒரு பெரிய ஒரு குறை ஒன்று இருக்கத்தான் செய்யும்.
மற்றது கிளைமேட்டும் டிஃப்ரெண்ட் தானே. இப்போ கனடா என்ன, லண்டன் என்ன, ஈவன் ஆஸ்திரேலியன் பீப்புள் ஒரு கிளைமேட், அந்த வெரி கோல்ட் கிளைமேட்டுக்கு they are coming to Sri Lanka or India and they are going round, no, for this.
A O O ஓ ஓ
அப்போ அதை இங்கே ஸ்ரீலங்கா வச்சுக்கொள்ளலாம்.
ஸ்ரீலங்கா வச்சுக்கலாம். இப்போ அதான் இப்போ ஸ்ரீலங்காவில் சுச்சுவேஷன் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. தொடர்ந்தும் அப்படி இருக்குமென்ற ஒரு நம்பிக்கை. அதாவது கேடி கவர்மெண்ட்டில் முந்தி இருந்த கவர்மெண்ட்லும் பார்க்க அப்படியா நம்ம சிறப்பான ஆட்சி முறை நடந்து கொண்டிருக்கு.
இல்லை
ஏர்போர்ட்டில் வந்து
இல்லை, இப்போ இந்த சனங்களும் மறந்துட்டாங்க அந்த அந்த யுத்த காலங்கள் அதுகளை இப்போ கொஞ்சம் மறந்துட்டாங்க.
ஓ
இப்போ ஈவன் சதர்ன் பீப்புள் என்ன சரி, நோர்தர்ன் பீப்புள் என்ன சரி, நல்லா மறந்துட்டாங்க. நீங்கள்
மறந்தது ஒரு நல்ல விஷயம். மறந்தது நல்ல விஷயம். மறந்ததுன்னு பார்க்க அது தமிழ் மக்களுக்கு அது பெரிய ஒரு பாதிப்பு. அது அதால் தான் மக்களும் அப்படி சிதஞ்சு போய் எங்கே போயிருக்கணும். மன்னிக்க இல்லாத நான் மறந்து அதை மறந்து ஒற்றுமையாக நீ வாழ வழிவகையாக பண்ணி ஏதாவது வகையில் ஒரு சொந்த நாட்டுக்கு மீண்டும் வந்து செழிப்பாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வழியை எல்லாரும் சேர்ந்து செய்தால் ஒரு நல்லா இருக்கும் என்ன?
இல்லை, தமிழ் மக்களுக்குரிய சில பிரச்சனைகளை இந்த அரசாங்கம் இடம் எதிர்பார்க்கனே, அது ஒரு நல்ல முறையில் செய்யும் என்று அப்படி அவர் கூறியிருக்கார்.
ம்?
அதுகளெல்லாம் சால்வ் பண்ணி கொண்டு வந்தால் it's very very
அது உண்மையில் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ பிரச்சனை, அரசியல் பிரச்சனைன்றது அது ஒரு நீண்ட கால சொல்யூஷன் வேணும்.
பிரச்சனை.
அது எந்த ஒரு அரசாலையும் உடனடியாக கொடுத்து விட முடியாது. ஏனென்றால் அது மகா சங்கங்கள் அப்படியான இதுகள் பிரச்சனைகள் எல்லாம் கணக்க சேர்ந்தது. அதே நேரத்தில் ஒரு மனிதனாக சம உரிமையுடன் எந்த இடத்தையும் போய் இலங்கை பிரஜை என்ற வகையில் ஒரு வித பயமும் இல்லாமல் ஒரு இராணுவத்தையோ அல்லது போலீஸையோ அல்லது மக்கள்
பயம் இல்லாமல், எந்த பாச பிரச்சனை எந்த பயம் இல்லாமல் எங்கேயும் போகக்கூடியா இருக்கணும். இந்த செக்யூரிட்டி பீப்புள் இந்த கரைச்சலோ இல்லை, ஈவன் ஒரு ஆஃபீஸுக்கு போனாலும் அங்கே ஒரு ட்ரீட் பண்ணுற அது ட்ரீட் பண்ணணும் போன்
ஈக்குவல் ட்ரீட்மெண்ட் ஒன்று கிடைச்சதுன்றா, அது ஈக்குவல் ட்ரீட்மெண்ட் கிடைச்சா அதே ஒரு முதற்படியாக எடுத்துக்கொண்டு அதிலிருந்து மிச்சத்தை பார்க்கலாம்.
கம்மி
என்ன இப்போ எல்லா மக்களும் முந்தி இப்போ யங்ஸ்டர்ஸை பார்க்கல அவங்களுக்கு அப்படியானது இல்லை. அதுக்கிடையில் உள்ள ஆட்கள் தான் இப்போ தமிழாக்கள் வந்துட்டோமான்றோன்னே விரட்ட எப்படி காசை பறிக்கலாமா அல்லது வேறு விரட்டலாமா, என்னத்தை செய்யலாம்.
விரட்டல் அந்த இதுதான்.
இப்போ பஸ்ஸில் பார்த்தா என்ன, அல்லது காரில் போக்குல போலீஸ் செக் பாயிண்டில் பார்த்தோன்னா அந்த இது மாறிக்கொண்டு வருது.
ஓ, மாறிக்கணும்.
அது மாறிக்கொண்டு வருது என்ன.
என்ன இந்த இந்த பவர்ட்டி கொஞ்சம் இருக்குத்தானே இந்த because of the financial இது எக்ஸ்சேஞ்ச் டிஃபிகல்ட்டிஸ் அதை வச்சுக்கொண்டு. ஆனால் பார்த்தா எல்லா கண்ட்ரிஸும் அந்த பிரச்சனை இருக்குது. I think more than Sri Lanka, I think Australia, London, everywhere that problem is there.
அந்த பிரச்சனை இருக்கோ? A எல்லா இடம் financial problem எல்லாருக்கும் இருக்குது.
அப்போ நாங்கள் இதுக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணி வாழ வேணும். அதுதான் நாங்கள் சொல்கிறோம்.
அதுதான், அதுதான் உண்மைதான்.
மற்ற நாங்கள் எங்களுக்கு அங்கே இப்போ நார்த் அண்டாலும் நல்ல டெவலப்மெண்ட் அக்ரிகல்ச்சரல் ஏரியா இருக்குது, ஃபிஷிங் ஏரியா இருக்குது.
ம்
அதில் we can improve on that.
Improve பண்ணலாம். இம்ப்ரூவ் பண்ணி மக்களுக்கு சாதாரண பிரஜைகள், அதாவது ஏழ்மையை ஒழிக்கணும். ஏழ்மையை ஒழித்து எல்லாரும் சுபிட்சமாக வாழக்கூடிய மாதிரி ஒரு நிலை வந்து சேரணும். அதுக்கு ஆளையாள் ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லிஃப்ட் பண்ணால் தான் அந்த தொழில் வாய்ப்புகள், கல்வி, அதில்
பேசிக்கலி என்ன எங்களுக்கு உணவு, உடை, வீடு, சரிதானே, இது இருக்க வேணும்.
ஆ ஆ ஆ
அதே பிரகாரம் எங்களுடைய கலாச்சாரம், கலை, அதுகள், மொழி, அதுகள் எல்லாம். அப்போ இந்த பேஸ் இது எங்களுக்கு சரியாக வந்தா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மற்ற எல்லாம் வரும்.
எல்லாம் வரும்.
இப்போ சிங்கப்பூர் எல்லாம் அப்படி இருக்கு.
ம். சிங்கப்பூரில் இப்போ தான் இங்கே வந்து இப்போ ரோட்டில் போக்குல இவர் ஆஃபீஸராக அல்லது இவர் சாதாரண வேலை கூலியாளான்றது பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆக்களின் உடனட பாவனைகளை வச்சு. பொதுவாக வெஸ்டர்ன் வேர்ல்டில் வந்து அப்படி இல்லை. இப்போ ஒரு பப்புக்கு போனோம்னா ஒரு சீனியர் ப்ராஜெக்ட் மேனேஜரோட பக்கத்தில் என்ன ஒரு அங்கே வேலை செய்கிற ஒரு ஆள், வேறொரு இடத்த வேலை செய்கிற ஆள் இருந்து பியர் அடிச்சு கொண்டு இருப்பார்.
இருப்பேன்.
அல்லது அந்த ஒரு இடத்துல கூலி வேலை செய்கிற ஆள் அவரும் அவற்றை ஜிஎம்மும் இருந்து பக்கத்தில் பக்கத்தில் இருந்து காய்ச்சி அடிக்கக்கூடிய ஒரு இது இருக்குது. அவர் ரெண்டு பேருக்கும் நாலேஜும் ஒரு லெவலில் இருக்கும். அவன் லிவிங் ஸ்டைல், அவரும் ஒரு கார் நல்ல கார்லாம் வருவார்.
ஒரு
அதே நேரத்தில் அங்கே சூப்பர் பைப் கனெக்ட் பண்ணுற ஒரு தொழிலாளி கூட ஒரு நல்ல கார்லாம் பெற போகிறார். அப்போ அவைக்கு அங்கே அந்த மேல் உயர்வு தாழ்வு பிரச்சனை இல்லை.
அது இப்போ ஒன்றும் இல்லை.
இங்கே அது ஒரு பெரிய சிக்கனாக இருக்குது. அதால தான் எல்லா பிரச்சனையும் இருப்பாங்க. அதை என்னென்று கொண்டு வரது அந்த லெவலுக்குன்றது
அது இப்போ இல்லை, ஒரு டேக் சம் டைம். இப்போ உடனடியாக நடக்க போகிறது இல்லை, நடக்கிற கொஞ்சம் கஷ்டம்.
டெக்ஸ்.
ஏர்லியர் முன்னொரு காலத்தில் நோத்தில் எல்லாம் இந்த சாதி பிரச்சனைன்னு இருந்தது. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இல்லை போடுது.
ம்
இப்போ நான் நினைக்கிறேன் அது இல்லை.
ம்
அதே மாதிரி இந்த இந்த பெரியவன் கிட்டவன் அந்த அப்படியான பிரச்சனைகள் ஒன்றும் இருக்க முடியாது.
ம்
நான் ஒரு இடத்துல ஒரு போர்டு போட்டுருந்தே பார்த்தேன். அந்த ஒரு ஃபங்க்ஷனில், அது உண்மையில் ஒரு போலீஸ் ஃபங்க்ஷன், அதில் ஒரு போர்டு போட்டிருந்தாங்க, "Superiors should not think they are superiors, but subordinates should think they are subordinates."
ம் Right,
நல்ல வேர்டு ஸ்ரீலங்காவுக்கு பொருத்தம்.
கிளியர். நல்ல வேர்டு உண்டு.
அப்படி இப்போ நாங்கள் இப்போ என்ன, எங்களை பொறுத்தவரை இப்போ எல்லாம் ஈக்குவல் தான். வீட்டை வந்தால் எல்லாம் ஈக்குவல்.
ஓகே,
ஆஃபீஸில் சில வேலை கொஞ்சம் அந்த டேபிளில் இருக்கிறவரும் மற்ற இருக்கிறவரும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம்.
உயர்வு தாழ்வு
மற்றபடி
அது அது எல்லா இடத்தையும் இருக்குது. இப்போ அங்கே ஆஃபீஸ்லேயும் ஈவன் சிட்னியோ அல்லது எங்கே பார்த்தாலும் ஜென்ரல் மேனேஜருக்குன்ற ஒரு ஆஃபீஸ் இருக்கும். அதே நேரத்தில் லேபர் கீழே நிற்பார். ஆனால் வேலை முடிஞ்ச அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு பப்புக்கு தான் போகணும். அங்கே ரெண்டு பேரும் ஒரு டேபிள்ல இருந்து சாப்பிட்றதோ அல்லது அவற்ற குடும்பமும் இவற்ற குடும்பமும் ஒன்றா அங்கே வரணும்.
கொஞ்சம் சரி.
அவையில் இன்ட்ரடியூஸ் பண்ணி
இது இருக்குமே.
இருப்பினும் அது அது அந்த அந்த நான் நினைக்கிறேன் அதெல்லாம் அந்த ஃபைனான்ஷியல் சிட்டி இதெல்லாம் டிபெண்ட் பண்ணியிருக்கு.
ஃபைன்.
அவைக்கும் அதை கேப்பபிளாக இருக்கணும்.
ஓ,
அந்த இடத்த எஃபோர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கணும் போகிறதுக்கு. அந்த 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 ஹோட்டலுக்கு போயிருந்து சமமாக சாப்பிடக்கூடிய மாதிரி அது அங்கே இருக்குது.
ஹோட்டலுக்கு போகிறது இருக்கணும்.
அதான் எங்களோட பியூட்டி. இப்போ சாதாரண ஒரு தொழிலாளி கூட பெரிய ஆளுன்ற காசாக உழைக்கிறார். காசு அளவில் அவருக்கு வித்தியாசம் பெறாது, வித்தியாசம் பெறாது.
வித்தியாசம் வராது. ரைட் ரைட்.
ரெண்டு பேரும்
சில வேளை அவர் ரெண்டு மூணு வேலை செய்து குடிக்கும் கூட உழைக்கலாம், கூட வந்துடும்.
அவர் ஓவர் டைம் செய்கிறாருண்டா கூட வந்துடும், கூட வந்துடும். அதால் அவைக்கு அதை அக்சஸ் பண்ணக்கூடிய இருக்குது. அந்த இடத்த போயிருந்து சோஷலைஸ் பண்ணுறதுக்கு என்ன. நன்றி அண்ணா. இப்போ நீங்கள் திருக்கேஸ்வரம் கோயில் எப்படி போய் கொண்டிருக்கு, அதை பற்றி சொல்லுங்களேன்.
திருக்கேஸ்வரம் கோயில் இப்பொழுது ஓரளவுக்கு நல்லா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாங்கள் சில டெவலப்மெண்ட் ஒர்க்குகள் செய்தாங்க. ஆனால் ஒரு டெம்பிள் என்ற முறையில் அதை கொஞ்சம் நல்ல டெவலப்மெண்ட் செய்ய வேணும்.
ம்.
டெவலப்மெண்ட் சொன்னால் இப்போ அதில் அந்த இடங்களை நாங்கள் சுற்றாடல கொஞ்சம் துப்புரவாக்கி, அந்த மரங்களை உண்டாக்கி, மற்ற கொஞ்சம் நீட்டாக வடிவாக வைக்கக்கூடிய மாதிரியான டெவலப்மெண்ட்டை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஹாண்டிங், அதாவது அது ஒரு வடிவாக இருக்கும். இப்போ அதான் நாங்கள் மற்ற சோலார் பேனல்ஸ் போடணும்.
வடிவாக இருக்கணும். இப்போ நான் சோலார் பேனல்
சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் போட்டால் அது ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு கரண்ட் பில்லும் பெறாது.
சரி வராது
அப்போ ஃபுட்பாத் வந்து கொங்கிரீட் ஃபுட்பாத் மாதிரி போட்டு நேராக கொண்டே ஆக்களை கோயில் வாசல் மட்டும் போகக்கூடிய மாதிரி காலில் சுடாமல் கொள்ளாமல் மூணு கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் அதுகள் இந்த ஒரு ஒரு கிளாஸ் லெவலுக்கு இப்போ எங்களுக்கு இங்கே லேண்டுகள் இருக்கிறபடியே நல்ல வடிவ modern car parking facilities, right.
ஃபுட்பாத். ரைட், அப்படி எல்லாம் இருக்கு.
மற்றது அதை பார்க்கிங்கில் இறங்கி காரை பார்க் பண்ணி விட்டுட்டு திரும்ப நடந்து ஃபுட்பாத்தால் அப்படியே நேராக கோயிலுக்கு சந்தோஷமாக போட்டு வரக்கூடிய மாதிரி.
இல்லை, நான் எங்களோட ஒரு ஐடியா இப்போ நாங்கள் சுற்றி வரோம், ஒரு மதில் கட்டி கொண்டிருக்கிறோம். அது ஒரு லேண்ட்ஸ்கேப்பிங் செய்து நல்ல. இப்போ நான் எல்லாம் ஆஸ்திரேலியா வந்து எத்தனையோ கோயில்களுக்கு போயிருக்கேன். சிட்டி முருகன் எத்தனை கோயில்களுக்கு அதில் பார்க்க அதில் ஒரு எங்களை அறியாமல் ஒரு அமைதி வருது.
அது அந்த கரெக்ட். அப்படி ஒரு இப்போ நாங்கள் அண்மையில் ஒரு கோயிலில் நான் ஒரு இன்வால்வாக இருந்தேன், உங்களுக்கு தெரியும், புறப்படுதான்ற இடத்த. நான் அவைட்டு கூடுதலாக லேண்ட்ஸ்கேப்பை தான் நாங்கள் கூடுதலாக செய்யுது.
லேண்ட்ஸ்கேப் செய்யணும்.
அதாவது சுத்த வர நல்ல தென்னை மரம் வைங்கொண்டு கோயிலை சுற்றி நான் தென்னை மரம் ஸ்பேஸுக்கு வச்சுருக்கு. அதே மாதிரி பூக்கண்டுகள், பூக்கண்டு ஒரு பாக்கெட் மாதிரி இப்படி வச்சுருக்கு.
ஆ ஆ ம்
அதுக்கு பிறகு நீங்கள் சொன்ன மாதிரி, நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்ரீ லைட்டிங் கார் பார்க்கிங்க்கு சோலார் லைட்ஸ் அதில் போட்டு விட்டால் மெயின்டெனன்ஸ் இல்லை.
லைட்டு சோலார் லைட்டா
இனி இங்கே மெயின்டெனன்ஸ் பெரிய பிரச்சனையான சாமான். ஒன்று ஆக்கள்கிட்ட காசு பெருசாக இல்லை, அதுவும் கிராமப்புறத்தில் உள்ள ஆக்கள்கிட்ட காசு இல்லை.
சரியான இப்போ இல்லை
அப்போ லைட்டுண்டா அதுக்கு கரண்ட் பில் கட்டணும், பல்ப் மாற்றணும், அது இதுன்னு இருக்குன்னு.
கரண்ட்
அப்படி செய்து விட்டால் இந்த உங்களோட கோயில் நல்ல இன்னும் அடுத்த லெவலுக்கு போகும்.
இல்லை நீங்கள் இல்லை இப்போ உங்களோட இதெல்லாம் நான் இந்த சோலார் பேனல்களை பற்றியும் கன்சிடர் பண்ணி இதுகளெல்லாம் இருக்கா படியாக செய்யணும். நாங்கள் ஒரு மியூசியம் மாதிரி வைக்கிறதுக்கும் இருக்கிறோம்.
அது பாராட்டுகள்.
அது உங்களோட பழைய இதுகளை எல்லாம் வந்து எப்படி இருந்தது, என்ன நடக்குதுன்ற மாதிரி. அதில் நான் நினைக்கிறேன் உங்களோட brother Doctor Ketheeswaran also very much interested.
Right,
அவரும் இதில் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கார். அவர் சில ஐடியாக்கள் சொல்லியிருந்தார், அப்படி செய்வோம்.
தந்திருக்கிறாரு.
வேறு நல்ல.
Very good. நன்றி அண்ணா.
நன்றி உங்களை.
நன்றி. நான் இந்த இதை பதிவை யூடியூப்பில் இருக்கும். பிடிச்சிருந்தாக்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது ஏதாவது தகவல் கேட்கணுமெண்டா கீழே போடுங்க. நான் மிஸ்டர் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய பொறியியலாளர் ராமகிருஷ்ணன் அவர்கள்ட்ட கேட்டு அந்த ஆன்சர்ஸ் உங்களுக்கு பாஸ் பண்ணுவேன். சரிதானே? நான் என்னையும் காட்டி. Okay, thank you very much. மீண்டும் மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுக் கொள்வது என்றென்றும் உங்கள் அன்பின் திருநாவுக்கரசு ஸ்ரீதரன். நன்றி, வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க.
வெள்ளவத்தை மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம். ஒரு ஆப்பிள் வந்து $1 போடுறாங்க. ஆஸ்திரேலியன் டாலருக்கு $1. இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஎஸ்ஏலேருந்து வந்திருக்க ஆப்பிள் அது. யூஎஸ்ஏலேருந்து வந்திருக்கேன். කීයද මාළු?
මේ ගල් මාළු 500ක් 800යි. දැල්ලෝ 1200යි. චෝර 500ක් 1300යි කූරිය පිටින් ගන්න. දීලාව 900යි.
ඔක්කොම ක්ලීන් කරලා දෙනවානේ.
ඔක්කොම කපලා සුද්ධ කරලා දෙනවා.
දෙනවා. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் இந்த ஹாஃப் கிலோ போடுறது. இந்த இருக்குது, படி இருக்குது. ஓகேம்மா, thank you. බොහොම ස්තුතියි.
අංක දෙන්න අඩු කරලා දෙන්න.
இங்கே உள்ள ஒரு கோயிலில் தேர் திருவிழா நடந்துட்டு இருக்கு. வெள்ளவத்தில் உள்ள கோயில் தேர் உற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கு.
கண்களிலே கண்ணன் வந்தான், கீதை ஒன்று கையில் கொண்டு கண்ணன்.